சின்ன விஷயத்தை அப்படியே ஒரு ஸ்பார்க்கா யோசிச்சு பார்த்தா ஜோசியம் வந்துடும். இங்கே தர்மத்தை நிதானமாக செய்கிறான், தர்மத்தை திருடி செய்கிறான், தர்மத்தை கழிவு விட்டு செய்கிறான், தர்மத்தை கக்கூஸ் நடத்தி செய்கிறான், தர்மத்தை பார் நடத்தி செய்கிறான், தர்மத்தை கூச்ச தொழில்களை நடத்தி செய்கிறான். அவ்வளவுதாங்க, இவ்வளவுதாங்க ஜோசியம். இந்த காரக வழிகளில் இந்த ஆதிபத்தியத்தை லக்னத்தின் வழியாக அவர் செய்கிறார். கூடுதலாக எந்த கிரகங்களோடு அவர் தொடர்பு கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற போது இரண்டு ஆதிபத்திய அமைப்புகள் ஒன்று சரி. இத்தனை விஷயங்களையும் சனி ஒன்பது பத்தாம் அதிபதி, புதன் இரண்டு ஐந்தாம் அதிபதி, சுக்கிரன் ஒன்று ஆறுக்கு அதிபதி, இங்கே குரு நல்லவன், சூரியன் சனிக்கு ஆகாதவன். இதுல தாங்க ஜோசியம் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கு. இதுல தாங்க நீங்க குழம்புவீங்க பலன் எடுக்கிறதுல. ஆக பாக்கியாதிபதியாகிய சனி சுக்கிரனோடு இணைந்து புது புதனோடு இணைந்திருக்கும் பொழுது, சூரியனின் கலப்பையும் பெறும் பொழுது, குருவின் கலப்பையும் பெறும் பொழுது, செவ்வாய் சனி எதை வேணாலும் வச்சுக்கோங்க. இத்தனை ஆதிபத்தியங்களையும் ரெண்டு ஐந்து ஒன்பது பத்து ஒன்று ஆறு இது போன்ற அமைப்புகளை அப்படியே கலந்து எந்த ஆதிபத்தியங்களை தன்னுடைய காரகத்துவங்களின் வழியாக எப்படி தருவார் அப்படின்ற அந்த காம்பினேஷனுக்குள்ளதான் ஜோசியம் அடங்கியிருக்கு.